வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான தமிழ் மொழி மூல மாணவர்களுக்கு சிங்கள மொழியையும் சிங்கள மொழி மூலமான மாணவர்களுக்கு தமிழ் மொழியையும் இரண்டாம் மொழி பாடமாக கட்டாயமாக்குவது தொடர்பில் கலந்துரையாடி வருவதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரேக்கர் முன்வைத்த கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். தற்போது சகல பாடசாலைகளிலும் ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான தமிழ் மொழி மூல மாணவர்களுக்கு சிங்கள மொழியையும் சிங்கள மொழி மூலமான மாணவர்களுக்கு தமிழ் மொழியையும் இரண்டாவது மொழி பாடமாக கற்பிக்கப்படுகிறது. இது தவிர பத்து மற்றும் பதினோராம் வகுப்புகளில் பயிலும் தமிழ் மூலம் மாணவர்களுக்கு இரண்டாவது மொழியாக சிங்கள மொழியையும் சிங்கள மொழி மூலமான மாணவர்களுக்கு தமிழ் மொழியையும் தெரிவு செய்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆறாம் வகுப்பு மாணவர்களுக்கான பாடத்திட்டங்கள் மாற்றப்பட உள்ளதுடனும் அதற்கு அடுத்த ஆண்டுகளில் ஏனைய வகுப்புகளின் பாடத்திட்டத்தையும் மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். இதன்போது மாணவர்களுக்கான இரண்டாவது மொழி பாடமாக தமிழ் மொழி மற்றும் சிங்கள மொழி கற்பிக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். இதனையடுத்து தொடர்ந்தும் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழ் மொழி மூல மாணவர்கள் சிங்கள மொழியையும் சிங்கள மொழி மூல மாணவர்கள் தமிழ் மொழியையும் இரண்டாவது மொழி பாடமாக கற்க வேண்டும் என்ற விடயம் கட்டாயமாக்கப்படுமா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய வேறு மொழிகளை கற்றுக்கொள்வது முக்கியமான விடயம் என்பதால் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் போது ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு வரையான மாணவர்களுக்கு அந்த நடவடிக்கையை கட்டாயமாக்குவது தொடர்பில் கலந்துரையாடப்படுவதாகவும் தெரிவித்தார். அதே நேரம் வகுப்பறைக்கு வெளியிலும் வேறு மொழிகளை கற்பிப்பதற்கான சந்தர்ப்பத்தை மாணவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதற்கு எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தாதியர் சேவைகளுக்காக ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ள மூவாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு தாதியர்களுக்கான நியமன கடிதங்கள் வழங்கப்பட உள்ளன. இதற்கான நிகழ்ச்சி பிரதமர் ஹரணி அமரசூரிய தலைமையில் அலரி மாளிகை வளாகத்தில் நடைபெறவுள்ளது. இதன்போது தாதியர் சேவையில் எழுபத்தி ஒன்பது விசேட தர உத்தியோகத்தர்களுக்கு பதவி உயர்வும் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் அதிக எண்ணிக்கையிலான தாதியர்களுக்கு நியமன கடிதங்கள் வழங்கப்படும் முதல் சந்தர்ப்பம் இதுவாகும் என சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி எதிர்வரும் ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஜேர்மனுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜிதஹேர தெரிவித்துள்ளார். நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் இந்த சுற்றுப்பயணத்தின் போது ஜேர்மன் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்படாது என நகர அபிவிருத்தி, கட்டுமானங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக்க தெரிவித்துள்ளார். நீர் கட்டண அதிகரிப்பு தொடர்பாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். நீர் கட்டணத்தை அதிகரிப்பது தொடர்பாக இதுவரையில் எந்த கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் மின்சார கட்டணம் அதிகரிக்கப்பட்டாலும் நீர் கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என அவர் குறிப்பிட்டார். அதே நேரம் அரசாங்கம் மின்சார கட்டணத்தை முப்பத்தி இரண்டு சதவீதத்தால் அதிகரிக்கப் போவதாக சஜித் பிரேமதாச கூறி வந்த போதும் தற்பொழுது மின் கட்டணத்தை பதினெட்டு தசம் மூன்று சதவீதத்தால் மாத்திரமே அதிகரிக்க விரும்புவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்சவிற்கு எதிரான வழக்கு விசாரணையை எதிர்வரும் நவம்பர் இருபத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக மாத்தறை பிரதான நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். மாத்தறை பகுதியில் ஒன்று தசம் ஐந்து ஏக்கர் நிலத்தை ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்தமை தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது பசில் ராஜபக்ச சுகவீனமுற்று வெளிநாட்டில் இருப்பதாக அவரது சட்டத்தரணிகள் நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருந்தன. பசில் ராஜபக்சவின் மனைவியின் சகோதரியான காந்தி என்பவரின் பெயரில் இந்த காணி ஐம்பது மில்லியன் ரூபாவுக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நீதி குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகளால் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு மங்களராம விகாரையின் விகாரிபதி அம்பட்டிய சுமன ரத்ன தேர கைது செய்யப்பட்டுள்ளார். அம்பாறை பகுதியில் குழப்பம் விளைவிக்கும் வகையில் நடந்து கொண்ட சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு சுமன ரத்ன தேர கைது செய்யப்பட்டுள்ளார். குழப்பம் விளைவிக்கும் வகையில் தேரர் நடந்து கொண்ட காணொளி சமூக ஊடகங்களில் பரவி இருந்த நிலையிலேயே இந்த கைது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் தேர்தலுக்கு முன்னர் வழங்கிய வாக்குறுதிகளை இதுவரையில் நிறைவேற்றவில்லை என ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த ஆறு மாதங்களில் பொருளாதார ரீதியாக மக்களின் வாழ்க்கை நிலை பின்னோக்கியே சென்றுள்ளதாக தெரிவித்த அவர், அத்துடன் நாட்டில் தட்டுப்பாடு நிலவும் பொருட்களின் உற்பத்திகளை அதிகரிப்பதற்கு அரசாங்கம் எந்த நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை எனவும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அருகே வைத்து அடையாளம் தெரியாதவர்களால் கடத்தப்பட்டதாக கூறப்படும் பெண் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த பெண் தமது சொந்த விருப்பத்திற்கு அமையவே அவரது பெற்றோருடன் சென்றதாக காவல்துறையினரிடம் அறிவித்துள்ளார். மல்லாகம் நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் வழக்கு ஒன்றின் பிரசன்னமாகி நீதிமன்றத்திலிருந்து வெளியேறியிருந்த குறித்த பெண் கடந்த தினம் குழு ஒன்றினால் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டது. அந்த பெண் கடத்தப்படும் காட்சி அடங்கிய காணொலி ஒன்று வெளியாகியிருந்த நிலையிலேயே அதன் அடிப்படையில் விசாரணை முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெல்லிப்பளை காவல்துறையினர் தெரிவித்திருந்தனர். இதனையடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகளுக்காக இரண்டு காவல்துறை குழுக்கள் நியமிக்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் குறித்த யுவதி தமது சுய விருப்பத்திற்கு அமையவே தமது பெற்றோருடன் சென்றமை தெரிய வந்துள்ளதாக தெல்லிப்பளை காவல்துறையின் பொறுப்பு அதிகாரி எமது செய்தி சேவைக்கு தெரிவித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கடன் தொகையின் அடுத்த தவணை கொடுப்பனவை இலங்கைக்கு வழங்குவது தொடர்பாக ஆராயும் பொருட்டு எதிர்வரும் வாரங்களில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று சபை கூட உள்ளது. வாஷிங்டனில் உள்ள சர்வதேச நாணய நிதியத்தின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் இலங்கை தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த அதன் பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் செய்திருந்த சர்வதேச நாணய நிதியத்தின் ஆய்வுக்குழு கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பணிக்குழா மட்ட இணக்கப்பாட்டை எட்டியது. இதன்போது குறிப்பாக கிராம மீட்பு, மின் கட்டண சீராக்கல் மற்றும் சுயமாக நடைமுறையாகும் மின் கட்டண முறைமை ஆகிய விடயங்கள் குறித்து முக்கிய கவனம் செலுத்தப்பட்டது. இந்த விடயங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் விதத்தின் அடிப்படையில் எதிர்வரும் வாரங்களில் சர்வதேச நாணய நிதியத்தின் நிறைவேற்று குழு கூடி இலங்கைக்கான அடுத்த தவணை கொடுப்பனவு குறித்து தீர்மானிக்கும். இதில் இணக்கப்பாடு காணப்பட்டு இலங்கைக்கான கடன் தொகை அங்கீகரிக்கப்படும் பட்சத்தில் இலங்கைக்கு உடனடியாக முன்னூற்றி நாற்பத்தி நான்கு மில்லியன் டாலரை பெறும் என்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பேச்சாளர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்காக ஐம்பது சதவீத தீர்வை வரி விதிப்பதற்கு தான் பரிந்துரை செய்துள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்காவில் தயாரிக்கப்படாத ஆப்பிள் போன்களுக்காக இருபத்தி ஐந்து சதவீதம் இறக்குமதி வரி விதிப்பதற்கு அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை மேற்கொண்டுள்ளார். மேற்கு ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நாடாளுமன்றத்திற்குள் வைத்து தனது காலணியில் மதுபானத்தை ஊற்றி பருகியதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்ற உறுப்பினரான மைக்கேல் மெக்கனி என்பவர் தனது பிரியாவிடை உரையின் போது மதுபானத்தை தனது காலணியில் ஊற்றி பருகியுள்ளார். நாடாளுமன்றத்தில் சாதாரண மக்களும் இருக்கிறார்கள் என்பதனை அடையாளப்படுத்துவதற்காக தனது பாணியில் பிரியாவிடை நிகழ்வை கொண்டாடியதாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ளார்.
மனிதாபிமான உதவி பொருட்களை ஏற்றிய நூற்றி முப்பதற்கும் அதிகமான பார ஊர்திகள் காசாவை சென்றடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. பதினோரு வாரங்களாக குறித்த உதவி பொருட்கள் அங்கு செல்வதனை இஸ்ரேல் தடுத்து வந்த நிலையில் அண்மையில் இதற்கான அனுமதி வழங்கப்பட்டது. எனினும் எல்லையை கடப்பதில் ஏற்பட்டிருந்த மூன்று நாள் தாமதத்தின் பின்னர் தற்பொழுது குறித்த பொருட்கள் மக்களை சென்றடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எவ்வாறாயினும் இந்த உதவி பொருட்கள் காசாவில் ஏற்பட்டுள்ள அவல நிலைமையை தணிப்பதற்கு எந்த வகையிலும் போதுமானது இல்லை என்றும் ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. பிரித்தானியா, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய நாடுகளின் தலைவர்கள் படுகொலை செய்தவர்களுக்கும் கடத்தல்காரர்களுக்கும் ஆதரவாக இருப்பதாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் இரண்டு இஸ்ரேலிய தூதுவரக அதிகாரிகள் கொல்லப்பட்டமை தொடர்பில் தமது எக்ஸ் பக்கத்தில் இட்டுள்ள பதிவிலேயே அவர் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குறித்த நாடுகளின் தலைவர்கள் ஹமாசுடன் இணங்கி செயல்படுவதாகவும் இஸ்ரேல் பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.